அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு already test batch and video recording classes எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொகுப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய அகாடமியில் வந்து PGTRB எக்ஸாமினேஷனுக்கு வந்து எப்படி கவர் பண்ணுறோம், அதே மாதிரி என்ன என்ன மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி கல்வி உளவியல் Educational Psychology வந்து எப்படி கவர் பண்ணுறோம், மேஜருக்கு வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம எப்படி டெஸ்ட் பேஜ் கவர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு வீடியோ தொகுப்பாக தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மே மாதம் வந்து PGTRB exam வந்து கால்பர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வந்து அப்டேட் ஆகலை. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து மேபி அப்டேட் ஆகலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமினேஷனுக்கு வந்து மெயின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்குது, 110 மார்க்கு. அதே மாதிரி Educational Psychology வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் இருக்குது, 30 மார்க்கு. 10 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா current affair and GK. Overall சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 150 மதிப்பெண்கள் இருக்குது, 150 மதிப்பெண்கள். அதே மாதிரி 150 கொஸ்டின் இருக்குது. இந்த 150 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam. ஆனால் நம்ம படிக்க வேண்டிய புத்தகம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே நல்லா படிக்கணும். அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா UG, PG, reference books, அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட் சோர்ஸு, இது எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் வந்து ஈஸியாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம எழுத போகிறது வந்து PGTRB exam. ஆனால் நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு, அதுக்கப்புறமா UG, PG, reference books, அதே மாதிரி நெட் சோர்ஸு, இது எல்லாமே படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து எப்படி எக்ஸாம் ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மோடு தான். நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தே ஒவ்வொரு டெஸ்ட் பேஜுமே வந்து ஈஸியாக வந்து அசஸ் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் பேப்பர். மெயின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்குது, 110 மார்க்கு. இந்த 110 மார்க்கை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸ் எடுத்துக்கிறணும். சிலபஸை எடுத்துகிட்டு சிலபஸை 1 or 2 time 4 time வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரீட் பண்ணணும். ஏன்னா சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு கூகுள் மேப் மாதிரி நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அதையெல்லாம் தேடி பிடிக்கிறது தான் வந்து சிலபஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின், முந்தைய விடைத்தாள், வினாத்தாள். இந்த முந்தைய வினாத்தாள் பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ஒரு செக் பாயிண்ட் மாதிரி நம்ம என்னெல்லாம் படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, ஒரு கொஸ்டின் ஃபார்மெட் வந்து எப்படி இருக்குது, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா, தியரி டைப் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கவனமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். 110 மார்க் இருக்குது, 110 கொஸ்டின் இருக்குது. நம்ம மெயின் பேப்பரை மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 110 கொஸ்டின் வந்து ஃபோக்கஸ் பண்ணுது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நல்லா மைனூட்டாக ஸ்ட்ராங் பாயிண்டாக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து 110க்கு ஒரு அபோவ் 85+ 95+ வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸ்கோர் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம படிச்சிட்டோம், எதை படிக்கும், எப்படி படிக்கும், என்னத்தை படிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்க வேண்டியதை கவனமாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து 110க்கு 85+ஓ 95+ஓ மார்க் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மெயின் பேப்பரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஎடு சைக்காலஜி, எஜுகேஷ்னல் சைக்காலஜி, கல்வி உளவியல், இதை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிஎடு ஃபஸ்ட் இயர் அதே மாதிரி செகண்ட் இயர் பாடத்தில் என்ன என்ன படித்தோமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிவிஷன் பண்ணி ஒவ்வொரு கேரக்டராக வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக படிச்சுக்கலாம். அதுவுமே வந்து நல்லா ஃபோக்கஸாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கல்வியலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய மாநில அளவில் என்ன என்ன கல்வி திட்டங்கள் வந்து இருக்குது, எஜுகேஷ்னல் ஸ்கீம்ஸ் வந்து என்ன என்ன இருக்குது, அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு ஸ்கீம் இருக்கும். அப்போது அது எல்லாத்தையுமே வந்து எப்படி படிக்கணுமோ அதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ஏ, சர்வ சிக்ஷா அபியான், அதே மாதிரி ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஷ்ட்ரிய உச்சமிக் சிக்ஷா அபியான், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து பார்க்கும்போது நமக்கு நிறைய கல்வி திட்டங்கள் வந்து மாநில அளவில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாநில கல்வி திட்டங்கள் வந்து என்னென்ன இருக்குது, மத்திய அளவில் என்ன கல்வி திட்டங்கள் இருக்குது, மாநில அளவில் என்ன கல்வி திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். 30க்கு 30 மார்க் வந்து ஈஸியாக கவர் பண்ணிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பாஸ் மார்க் மட்டும் வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து போதுமானதாக மட்டும் இருக்கும். அதை நம்ம ஈஸியாக வந்து கவர் பண்ணி படிச்சிடலாம். அதே மாதிரி மெயின் பேப்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவரவியல், விலங்கியல் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபியல் ஜெனடிக் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவானது. அப்போது இந்த ஜெனடிக் டாபிக்ஸ் வந்து 6ஆம் வகுப்பில் எங்கே இருக்குது, 9ஆம் வகுப்பில் எங்கே இருக்குது, 10ஆம் வகுப்பில் எங்கே இருக்குது, 11ஆம் வகுப்பில் வந்து எங்கே இருக்குது, 12ஆம் வகுப்பில் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பாயிண்ட் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதே மாதிரி இப்போ ஜெனடிக் டாபிக்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் மட்டும் கவர் ஆகாது. UG, PG, reference books, net source இதுலேயுமே வந்து கவர் ஆகும். அப்போது அது எல்லாத்தையுமே வந்து எப்படி படிக்கணுமோ அதை அப்படி படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ நெட் சோர்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ தமிழ் தகுதி தேர்வை வந்து பார்க்கலாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு, அது போக டிகிரி லெவலில் வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகம். ஸோ இது வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகம். இதில் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். அதை நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆறாம் வகுப்பு தமிழ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏழாம் வகுப்பு தமிழ். இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டாம் வகுப்பு தமிழ். இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ். இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். நல்லா படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தமிழ். இதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கணும். அதனால இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். அதே மாதிரி 10th old book, Tamil old book, இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டாபிக்ஸில் வந்து டேட்டா சோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஒரு சில லெசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்குமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே உள்ள தமிழ் புத்தகங்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஈஸியாக வந்து படிச்சுக்கிறணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு தமிழ் புக்கு தவிர 9th, 10th, +1, +2 இந்த 4 புத்தகங்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சோர்ஸ் எல்லாமே வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நல்லா கவனமாக வந்து படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவு தான் வந்து நம்ம படிக்கக்கூடிய மெத்தடு. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே ஒரு 10 மார்க் இருக்குது. இந்த 10 மார்க்குக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். டே டு டே லைஃப்பில் நம்ம மத்திய அளவில், மாநில அளவில் கல்வி திட்டங்கள் வந்து என்னென்ன இருக்குது, ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா, புதுசாக ஏதாவது ஸ்கீம் கொண்டு வராங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து பாயிண்ட் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் Test Batch ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மீடியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PGTRB Mathematics கணிதவியல், இதுக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இயற்பியல் அண்ட் வேதியியல் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி PGTRB botany, zoology, தாவரவியல், விலங்கியல் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம், English மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி PGTRB history and geography, வரலாறு மற்றும் புவியியல் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா test batch and Tamil medium material வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி PGTRB Commerce எக்கனாமிக்ஸ், ஸோ வணிகவியல், அதே மாதிரி பொருளாதாரம் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா test batch and Tamil medium material வந்து அவைலபிளாக இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1 உடற்கல்வி இயக்குனர், இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது, ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருக்கும். ஸோ குறைந்த கல்வி கட்டணத்தில் நிறையா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஈஸியாக வந்து அசஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம எப்படி காண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து syllabus wise, unit wise, topic wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து டெஸ்ட்டு வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதையுமே வந்து டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஈஸியாக வந்து அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மெயின் சோர்ஸு. ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ இருந்தே படிக்க ஆரம்பித்தாதான் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.